Welcome. இன்றைக்கி இந்த லைட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு லைட் எடுத்து அதுக்கு எத்தனை வாட் பவர் உள்ள பல்பு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம இந்த லைட்டை நம்ம செலக்ட் பண்ணிக்கிட்டோம். இது 2.4 volt battery, Geepas battery. ஆனால் லைட் வந்து மெர்க்குரி பிரைட் லைட்டு. Okay, open பண்ணுற மெத்தடெலாம் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த லைட்டுக்கு சொல்லலை. சேம் மற்ற லைட் மாதிரியே என்னென்னா ஆன்டி கிளாக் வைஸில் திருவுனா ஓப்பன் ஆகிடும். நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறத வச்சு திருவுங்க. நான் இதை நான் லூஸாக வச்சுருக்கிறதால இதால் திருவி காமிக்கிறேன். ஓகே, அந்த லாக்கை எடுத்ததுக்கப்புறம் இங்கேருந்து தள்ளணும். இதான் ஆல்ரெடி சொன்னது தான். ஓகே, எடுத்தாச்சு. ஓகே, முன்னாடி இருக்கிறத ஃபஸ்ட் இந்த பல்பை ஆல்ரெடி ரிமூவ் பண்ணி வச்சுட்டேன் நான். டீசால்ட்ரிங் பண்ணிவிட்டு வச்சுட்டேன். இப்போ இந்த மேமூடியை வந்து கழட்டுறோம். கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக கழட்டுங்க, என்ன மாதிரி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக கழட்டி ஏதாவது உடச்சிடாதீங்க. இந்த ஸ்க்ரூவும் ரிமூவ் பண்ணிட்டா அந்த மூடியவும் கழட்டிடலாம். ஓகே, கழட்டுற மெத்தடெலாம் தெரியும்னா ஓட்டிக்கிங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணி கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்புறம் வந்து எப்படி பவர் கால்குலேட் பண்ணுறதுங்கிறத பாருங்கள். ஜூம் பண்ணிக்கிங்க, எந்த இடத்துல தெரியலையோ அந்த இடத்துல நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள். ஓகே, இன்ன வரையும் நம்ம போட்ட வீடியோவில் வந்து இந்த மாதிரி டிரைவ் போர்டு இல்லை. பேட்டரியிலேருந்து வர வோல்ட்டை வந்து 3-4 ரெசிஸ்டரை வந்து பேரலல் பண்ணி கொடுத்துருந்தாங்க பல்பில் நேரடியாக. ஆனால் இதுக்கு டிரைவ் போர்டு வச்சுருக்காங்க, LED drive board. இந்த சுவிட்சுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவிட்சு. அமுக்கும் போது மட்டும்தான் கான்டாக்ட் ஏற்படும், விட்டோம்னா கான்டாக்ட் இருக்காது. ஓகே, எத்தனை வோல்ட்னா 2.7 காமிக்குது. லோடு இல்லாததால் 2.7. ஆக்சுவலி இது 2.4 வோல்ட் பேட்ரி. ஓகே, இப்போ நம்ம வந்து எப்படி பவர் கால்குலேட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு மல்டிமீட்டர் வச்சுக்கிட்டேன். ஒரு மல்டிமீட்டர் வந்து ஆம்பியர் கால்குலேட் பண்ணும், இன்னொன்று வோல்ட்டு கனெக்ட் பண்ணவும் வச்சுருக்கேன். அதாவது 12 வோல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு போர்டை எடுத்துக்கிட்டேன். இந்த போர்டு 12 வோல்ட்டு கொடுக்கும். அதுலேருந்து ஒரு DC to DC step down DC converter வச்சுருக்கேன். அதாவது DC to DC step down பண்ணுறது. அதுலேருந்து 2.4 வோல்ட்டு கொடுத்தோம்னா அதாவது வேல்யூ மாறாமல் கான்ஸ்டண்ட்டாக அந்த 2.4 வோல்ட் வந்து நம்ம எல்இடி டிரைவருக்கு போகணுங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டேன், பேட்ரி கொடுக்காம. ஓகே, இப்போ மேலே இருக்கிறது ஆம்பியருக்கும் கீழே இருக்கிறது வோல்ட்டு கால்குலேட் பண்ணவும் வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் பேட்ரி நல்லாவே இருந்ததுன்னா நீங்கள் பேட்ரியும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த கரண்ட் ரேட் குறையக்கூடாது, பேட்ரி வந்து கொஞ்சம் வீக்காக இருந்ததுன்னா லைட் எரிஞ்சிட்டு இருக்கும்போது அளக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். ஆனால் இந்த மெத்தடில் போடும்போது நமக்கு வோல்ட்டு குறையவே குறையாது. ஓகே, ஃபஸ்ட்டு சுவிட்சை ஆன் பண்ணிக்கிட்டு இதில் எத்தனை வோல்ட்டு வருது, நான் ஆல்ரெடி 2.4 வோல்ட் வர மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். இந்த இடத்துல நீங்கள் ஜூம் பண்ணிக்கிங்க. கீழே இருக்கிற மீட்டர் தான் வந்து வோல்ட் அளக்கிறதுக்கு வச்சுருக்கேன். 2.4 வோல்ட் வச்சுருக்கேன்.
ஓகே, ஆல்ரெடி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் இந்த டிரைவ் போர்டுக்கு 3 வோல்ட் போனாலுமே அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஏன்னா உள்ளே வந்து ஐசி பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு இத்தனை வோல்ட்லேருந்து இத்தனை வோல்ட் வரையும் போகலான்ட்டு இருக்கும். ஓகே, நான் சுவிட்சை ஆன் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு சுவிட்ச் ஆன் பண்ணி பல்பை எரிய வச்சுக்கிட்டு அதில் இருக்கிற LED எரிய ஆரம்பிச்சிருச்சு. டிரைவர் ஒர்க் ஆகுது. அப்போ எத்தனை ஆம்பியர் எடுக்குதுன்னா 470 எடுக்குது. 470 milli ampere. ஏன்னா நான் மில்லி ஆம்பியர் ரேஞ்சில் தான் வச்சுருக்கேன். அதே டைமில் எத்தனை வோல்ட் எடுக்குது அப்படின்னா பல்புக்கிட்ட நான் அளக்கிறேன். எத்தனை வோல்ட்டுன்னா 3.5 வோல்ட் கிட்டத்தட்ட எடுக்குது. இப்போ பல்பு 3.5 வோல்ட்டும் அதுக்கு போகிற கரண்ட்டு 470 மில்லி ஆம்பியரும் போகுது. ஸோ இதை வச்சு எப்படி பவர் கால்குலேட் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் போட்டிருப்பேன், தேவைன்னா பாருங்கள். சரி, ஓகே. இப்போ நீங்கள் வந்து ஒரு LED bulb ஆன்லைனில் வாங்கிட்டீங்க, அதுக்கு வாட்டு கம்மியாக இருக்குது, இந்த டிரைவர் வந்து அதை ஃபியூஸ் பண்ணிடுமா அப்படின்னா அதையும் இப்போ பார்க்க போகிறோம். நான் இப்போ அந்த பல்பை எடுத்துட்டேன். இது உங்களுக்கு தெரியும், இதை 3 to 5 volt வரையும் போகலாம். 0.3 வாட்டு தான் இதுக்கு. ஓகே, எரியுது. சரி, இந்த பல்பு எரியும் போது இந்த டிரைவர் இதுக்கு எத்தனை வோல்ட்டு கொடுக்குது அப்படின்னா 5 வோல்ட்டு. இந்த டிரைவருக்கு மேக்ஸிமம் வோல்ட்டு 5 வோல்ட்டு. 2.4 வோல்ட்டை கொடுத்தா 5 வோல்ட் அவுட்புட் கொடுக்குது 5 வோல்ட்டுக்கு. சரி, இப்போ இந்த பல்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து ஆம்பியர் கனெக்ட் பண்ணினேன். அதில் எத்தனை ஆம்பியர் எடுக்குதுன்னா ஒரு வெறும் 60 மில்லி ஆம்பியர் தான் எடுக்குது. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது இந்த பல்பு வெறும் 0.3 வாட்டு தான். 0.3 what bulb கூட இந்த டிரைவர் வந்து வீணாக்காமல் எரிய விடுது. ஸோ நமக்கு ஆன்லைனில் வாங்கும்போது ஒரு அதிகபட்சமாக நீங்கள் அதாவது 3லேருந்து 5 வோல்ட் வரையும் இந்த டிரைவருக்கு வாங்கணும் பல்பு. What வந்து ஒரு 1.5 வாட்டிலேருந்து 3 2 வாட்டு கூட நீ வாங்கலாம். அதனால் ஒன்றுமே ஆகாதுங்கிறதுக்காக தான் இதை நான் இப்போ போட்டு காமிச்சேன். 1.5 வாட்டு கிடச்சா வாங்கலாம், இல்லைனா அதுக்கு மேலே 2 வாட்டு வரையும் கூட நீங்கள் வாங்கலாம். 5 வோல்ட்டுக்கு மேலே உள்ள பல்பு வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வெளிச்சம் கம்மியாகிடும். ஓகே, இனிமேல் அடுத்த வீடியோவில் என்ன இந்த டிரைவ் போர்டு இல்லாமல் ரெசிஸ்டர் மட்டும் பயன்படுத்தியிருக்க லைட்டு ஆல்ரெடிலாம் போட்டிருப்பேன் வீடியோ, அதுக்கு எத்தனை what bulb use பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இது வந்து சார்ஜ் பின்னை கரெக்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு நேராக வச்சுக்கிட்டு இப்படி புஷ் பண்ணிங்கன்னா உள்ளே ஓடிடும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கேற்ற மாதிரி வீடியோ போடலாம்.
ஓகே, இப்போ 2.4 வோல்ட்டு கொடுக்குறோம். ஆனால் அவுட்புட் வந்து இந்த டிரைவர் என்ன பண்ணுது, இந்த டிரைவர் வந்து 5 வோல்ட் வரையும் நமக்கு கொடுக்குது. இதில் போட்டிருக்க LED bulb வந்து 1.6 வாட் எடுக்குது. அதே டைமில் 3.5 வோல்ட்டு எடுத்துக்குது. கரண்ட்டு 470 மில்லி ஆம்பியர் யூஸ் பண்ணுது. Okay, thank you. இது வந்து பவர் எப்படி கால்குலேட் பண்ணுறது? எப்பயும் பவருக்குள்ள ஃபார்முலா V into I, அதாவது வோல்டேஜ் கரண்ட்டு. வோல்டேஜ் வந்து 3.5 எடுக்குது. அதே டைமில் 470 மில்லி ஆம்பியர். மில்லிங்கிறத வந்து நம்ம 10⁻³ன்னு எழுதிக்கிறோம். ஏன்னா ஆம்பியரை தான் நம்ம யூஸ் பண்ணணும் கணக்கு போடும்போது. இந்த மில்லிங்கிறதுக்கு வந்து 10⁻³ன்னு அர்த்தம். அதனால் அதை போட்டுக்கிட்டோம். இதை நான் இப்போ வந்து கால்குலேட்டர் உள்ள போட்டு பார்த்துக்கிட்டேன். எவ்வளோ காமிக்குதுன்னா 1645 காமிக்குது. இன்ட்டு 10⁻³யை போட்டுக்கிறோம். 1645 10⁻³ஆல், அதாவது 1000தால் வகுக்கணும்னு அர்த்தம். அப்படி பார்த்தா 3 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சோம்னா 1.645. இப்போ இது 2 டிஜிட்டில் நம்ம எடுத்துக்கிட்டு சொல்லும்போது வாட், பவருக்குள்ள யூனிட் வந்து watt. So power is equal to 2 டிஜிட்டில் சொல்லும்போது 1.6 வாட். இதான் அந்த பல்புடைய வாட்டு.